உன் சீரியஸ் மூஞ்ச பார்த்து தான் நான் தினமும் காலேஜ் வரணுமா?
ரொம்ப கஷ்டமா இருந்தா உங்க மூஞ்ச கூட நீங்க பாத்துக்கிட்டே வரலாம்.
சிரிப்பு அடக்க முடியல, பெருசா ஜோக் அடிக்கிறதா நினைப்பு. நீ எங்க வர? என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட் நினைச்சிட்டியா? கிளாஸ் ரூம் வரைக்கும் வந்து விட்டுட்டு போறதுக்கு?
உன்னை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு போறதுக்கு வரல, எனக்கு வேற வேலை இருக்கு, நீ போ. ஹலோ, உன் ஸ்டைலுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் காலேஜ்ல பாதி பசங்க I love you சொல்லிருப்பானுங்களே.
இல்லையே.
இல்லையா? ம், உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற பசங்களாவது சொல்லிருப்பானுங்களே.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
அப்படின்னா நீ லவ்வுக்கு பெஸ்ட், மேட்டருக்கு பெஸ்ட்னு அர்த்தம். ஒரே ஒரு கிஸ் அடிக்கூடாதா?
சீ.
ஐயோ, இவ்வளவு வெக்கப்பட்டா எப்படி? வேணா நான் ஆரம்பிச்சு வைக்கவா?
என்ன மாப்ள, நாங்க தான் ஃபாஸ்ட் நினைச்சா எங்களோட ஃபாஸ்டா இருக்க. சரியான தில்லாலங்கடி தான். என்ன நியூ அட்மிஷனா?
ஹாய், ஐ மனோ. நான் பாத்துக்கறேன், கிஸ் பண்ண.
கிஸ் பண்ணு மாப்ள. என் மேலேயே கை வச்சிட்டியா? சுரேஷ், ஐயப்பா, நம்பி, சுந்தர பாண்டி எல்லாரும் வாங்கடா டேய்.
சாரிங்க, இந்த மாதிரி பண்ணாதான் இங்க இருக்கிற கேடி பசங்க யார் யாருன்னு தெரியும்னு தான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்.
It's okay.
அண்ணா, என்ன செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சு போச்சுண்ணா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கண்ணா.
இன்னையில இருந்து உங்க அத்தனை பேருக்கும் நந்தினி தங்கச்சி மாதிரி. அவ என்ன பண்றான்னு அப்பப்ப எனக்கு தகவல் அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்கண்ணா. அண்ணா, ஒரு நிமிஷம் கூட தவறாதுண்ணா.
ம், கிளம்பு.
சரிண்ணா, வரண்ணா.
Hi, I'm Nandini.
Hi, hi Anitha.
Hi.
Hi, I'm Rekha.
Hi.
Hi, I am Anand. Logic Anand.
Hi.
பாவம் சங்கர் பைத்தியக்காரன் மாதிரி ஃப்ரண்ட் கேட்லயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாண்டி. அவனை ஏமாத்திட்டு பேக் கேட் வழியா வந்துட்டோம்ல.
அவ்வளவு மூளை இல்ல அவனுக்கு.
ஏய், ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுடி.
வா, மேனேஜரை பார்க்கலாம்.
ஓகே வா.
லக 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 லக. ஏன் தியேட்டர்ல பிளாக் டிக்கெட்டா? இருக்கவே இருக்காது. ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டதுக்கு அப்புறம் என் வப்பாட்டியே வந்து கேட்டாலும் பிளாக் கலர் டிக்கெட் கொடுக்க மாட்டேன். இது இந்த பரமசிவத்தோட பாலிசி.
பிளாக்ல டிக்கெட் வித்தவெல்லாம் மேனேஜர் ஆனா இப்படிதான்யா.
பிளாஷ்பேக் எல்லாம் வேணாம்மா, நீங்க கிளம்புங்க. ஹலோ, டிக்கெட் எல்லாம் இல்ல. ஆ சார் அப்படிங்களா? ஆமா, இந்தாங்க டிக்கெட்.
இதுக்கு முன்னால என்னவோ ரொம்ப அளந்த.
இதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தெரியாம போச்சுங்க, இப்ப தெரிஞ்சு போச்சுங்க.
ம் சரி. ம்
ஐயா, பணம் எல்லாம் வேணாம், நீங்க வச்சுக்கோங்க. முதல்ல பணம் வாங்க.
என்னாச்சு அவனுக்கு?
காசு மிச்சம், வாடி போலாம்.
ஆ வாங்க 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 வாங்க, எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னடி இது, ஃப்ரண்ட்ல ஹவுஸ்ஃபுல் போர்டு, உள்ள வந்து பார்த்தா யாரையுமே காணோம்.
இப்படி இருந்தா ஹாப்பி தானடி.
ஏய், இது நாய் சுரண்ட மாதிரி இருக்குடி.
நான் இல்லம்மா, நான் தான் மேனேஜரு. சினிமாவை ஸ்டார்ட் பண்ணலாமாமா?
என்கிட்ட கேக்குற? ஜனங்க வரணும்ல.
ஜனங்க வரமாட்டாங்கம்மா. வந்த ஜனங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி சங்கர் அண்ணன் போன் பண்ணி சொல்லிட்டாருமா.
இந்த ஷோக்கும் பணம் கொடுத்துறாரு சங்கர்.
சங்கரா அவர் அங்க இருந்துகிட்டே இங்க ஆபரேட் பண்றாரு. கில்லாடி.
சினிமாக்கு தான் வந்தோன்னு அவனுக்கு என்ன தெரியாமையா இருக்கும்? ஆனா எல்லாரோட சேர்ந்து பார்த்தா தான் என்ஜாய்மெண்ட். இப்படி பாக்குறதுக்கு வீட்ல சீடி போட்டே பாத்துக்கலாம். ஏய், இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்லிடு.
சரிங்கம்மா.
வாங்கடி போலாம்.
பாடி கார்டுனா அவன் தாண்டி. நந்தினி, உன் பாடி கார்டை ஏன் பாடி கார்டா வச்சுக்கிட்டுமா?
உன் பாவாடைக்கு நாடவை கூட வச்சுக்கோ, கவலை இல்ல. நாம இங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சதுனால தானே அவன் இப்படி செஞ்சிருக்கான்.
ஹேய்,
இப்போ நாம எங்க போறோம்னு அவன் கண்டுபிடிச்சிட்டா அப்பதாண்டி அவன் சரியான ஆம்பளை.
நீ என்ன வேணாலும் சொல்லுடி, சங்கர் மாதிரி ஆளு என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். ஜஸ்ட் பப்பாட்டிய வச்சுட்டாலே சந்தோஷம்தான்.
நீ ரொம்ப வேஸ்ட் பார்ட்டிடி.
ஏன், எதுக்கு?
அவனை அங்கேயே இறுக்கி கட்டி பிடிச்சிருந்தனா அது அப்பவே நடந்து எனக்கு ஒரு சனியை ஒழிஞ்சிருக்கும். மேனேஜர்.
Yes ma'am.
Music இருக்கு, யாருமே காணுமே. எனக்கு ஏதாவது ஹாலிடேயா?
மேம், உங்களுக்கு மட்டும் ஜாலி டே.
என்ன சொல்றீங்க?
பப் மொத்தத்தையும் சங்கர் சார் உங்களுக்காக புக் பண்ணிட்டார் மேடம்.
வேண்டாம், சொல்ல வேண்டாம், எல்லாம் புரிஞ்சு போச்சு.
இப்பவாவது ஒத்துக்கிறியா சங்கர் ஒரு சூப்பர் பார்ட்டின்னு?
ஏய் சங்கர், அந்த பாட்டை பாரு. ஏய் மாத்தாத, என் லவ்வர் இப்பதான் மெல்ல மெல்ல லவ்க்கு வந்துட்டு இருக்காரு. பார்த்தாவது இன்ஸ்பயர் ஆகட்டும்.
நந்தினி, என்ன சொல்ற?
நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே. என் அண்ணன் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா நீ அப்ப லவ் பண்ணி தானே ஆகணும். அதை இப்பவே கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும்ல. அந்த த்ரில்லே வேற.
ஆ, நாளை கல்யாணம் நடக்க போகுதுன்னு இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்குவாங்களா?
அம்மாடியோ, உன்கிட்ட கூட ரொமான்டிக் டச் இருக்கே. நான் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் போயிட்டியா கண்ணா? வெளிய காட்டிக்கலனாலும் நீ பெரிய திருடன் தான்.
நீ மட்டும் என்ன குறைச்சல? எவனையோ லவ் பண்றேன்னு நம்ப வச்சு எனக்கு ஃபிட்டிங் போட்டு கரெக்ட் பண்ணலையா?
அத கரெக்ட் பண்றதுன்னு சொல்ல மாட்டாங்க, இஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏய், தமிழ்நாட்டையே கலக்குன அருந்ததி நான் தான் தெரியுமா? எனக்கு என்னப்பா குறைச்சல்?
எல்லாம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
உனக்கு எப்படி தெரியும்?
சார் என்ன சாப்பிட்றீங்க?
என்ன வேணா ஆர்டர் பண்ணு.
பிரியாணி.
எத்தனை? ரெண்டா மேடம்?
எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எப்படி தெரியுது?
லவர்ஸ் மாதிரி தெரியுது மேடம்.
நாங்க இன்னும் ஃபுல் லவர்ஸ் இல்லப்பா, ஹாஃப் லவர்ஸ் தான்.
என்ன மேடம், லவர்ஸ்ல கூட ஃபுல் லவர் ஆஃப் லவர்னு இருக்காங்களா என்ன?
தலையெழுத்து சரியில்லாம போனா கோட்டர் லவர்ஸ் கூட இருப்பாங்கயா. அது எதுக்கு, நீ போய் பிரியாணி எடுத்துட்டு வா.
சரி மேடம்.
சங்கர், நீ எனக்கு ஊட்டி விடுறியா? நான் உனக்கு ஊட்டி விடுறேன்.
மண்டைய காய விடாத, பிரியாணி தின்னு.
திருப்பாச்சியா திருநெல்வேலியா, எந்த பக்கம் போனா கரெக்டா இருக்கும்?
தம்பி, உன்னை ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன், இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க போன நீ? உன்னதான்.
நானா வேலிக்கு, திருநெல்வேலிக்கு.
எதுக்கு?
எதுக்கா? அங்கதானே அடிக்கடி எல்லாரும் வெட்டிக்கிட்டு சாகுறானுங்க. உப்பு பெறாத விஷயத்துக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு சாகுற முட்டா பசங்க இருக்கிற இடத்துல தான் நமக்கு வேலை.
அப்படிங்களா? நீங்க யாருங்க?
பேண்ட் போட்டா ஸ்டூடெண்ட், ஷர்ட்டு போட்டா ஏஜென்ட், டோட்டலா இன்சூரன்ஸ் ஏஜென்ட்.
அவனுங்க வெட்டிட்டு சாவறதே பணத்துக்காக தான். இதுல உங்களுக்கு என்ன கெட்ட போறாங்க?
சரி, இதுக்கு முன்னாடி நீ பாலிசி போட்டிருக்கியா?
இல்லையே,
குய்யால போடலையா? நீ செத்தா எங்க போவேன்னு உனக்கு தெரியுமாடா மொட்டை?
தெரியாதே.
ஆனா நீ கட்டுற பாலிசி மட்டும் நீ செத்ததுக்கு அப்புறம் டைரக்டா உங்க வீட்டுக்கு வந்துரும்.
நல்லா இருக்கே.
அப்படின்னா கையெழுத்த போடு. பத்தாயிரம் ரூபாய் பாலிசிக்கு முதல் இன்ஸ்டால்மெண்ட் கட்டு.
மொட்டையனுக்கே மொட்டை போட்ட நாம பெரிய ஆளுதான்.
எல்லாம் சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
திருப்பாச்சி.
முதல்ல நீங்க பாலிசி போடுங்க.
ஏன்
நீங்க போய் சேர்த்துட்டா உங்க ஃபேமிலி கேரண்டி வேணுமா?
கேரண்டி தேவையில்லைன்னு தானே உங்களால ஏமாத்தி சம்பாதிக்கிறேன். நிறுத்துங்க நிறுத்துங்க. லிஃப்ட்ண்ணே லிஃப்ட்ண்ணே லிஃப்ட்.
லிஃப்ட் வேணுமா?
ஆமாண்ணே.
லிஃப்ட் கொடுக்க திருட்டோம். ஒரு பையனை பொண்ணு ப்ளூ சஃபர்ல இந்த பக்கம் போனாங்க. எங்க போனாங்க தெரியுமா?
இவனுங்களும் மூளையை முட்டியில வச்சுக்கிட்டு திரியிற ரவுடி பசங்க தானா? எப்படியும் இவனுக்கு முப்பத்தஞ்சு வயசை தாண்டி உயிர் வாழ போறது இல்ல. இவனுங்க டைரக்ஷனை டைவர்ட் பண்ணி நம்ம பாலிசியை கறந்து.
என்னடா நீயே பேசிட்டு இருக்க? உனக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லு.
தெரியும்டா.
எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லு.
திருப்பாச்சி சைடு போனாங்கண்ணே.
திருப்பாச்சி பக்கமா?
ஆமாண்ணே.
நிஜமா?
நிஜமாண்ணே, உங்க மேல சத்தியம் என்ன?
அண்ணா, இவனை நம்பாதீங்கண்ணே, ஏதோ சந்தேகமா இருக்கு.
இப்போதைக்கு உன்னை நம்புவேன்டா. ஏதாவது தப்பாச்சுன்னா அங்கே போட்டு தள்ளிடலாம். ஏய், மேல ஏறி வாடா.
ஏற.
ஆமா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னா உங்க எல்லாரையும் எப்படி பாலிசி கட்ட வைக்கிறது இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ என்ன சொன்னாலும் நாங்க கட்ட மாட்டேன்டா.
ஆட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா நான் கழுத்துல போடுறாங்க. தண்ணி தெளிச்சு கதையை முடிக்கிறதுல அதே கதி தானே உங்களுக்கு. அண்ணே உட்காந்து பொறுமையா பேசலாம், உட்காருங்கண்ணே. அண்ணே அண்ணே, இப்போ நீங்களும் செத்து போய் பாஸ்கர் அண்ணனும் செத்து போயிட்டா உங்களை நம்பி இருக்கிறவங்க கதி என்னன்னு? அதோ கதி தானே. நீங்க என்ன கவர்மெண்ட் வழியா பாக்குறீங்க? பென்ஷனு, பிஎஃப், ஆர்எஃப் எல்லாம் வர்றதுக்கு நீங்க இல்லாம உங்க பிள்ளைங்க பட்டினி கிடந்து வீடு இல்லாம நடு ரோட்ல வந்து நின்னு செத்து போனதுக்கு அப்புறம் தூக்கி போன ஆளுங்க இல்லாம அந்த போன நாரி சிக்கி சீரழிச்சு.
போதும்டா போதும்டா, இப்பவே பாலிச போட்டுறேன்டா. என்னடா
அண்ணா, இவன் ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்கானே.
நம்ம புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும். இவன் எவ்வளவு தெளிவா சொல்றான், இவனை போய் சந்தேகப்படுறிய. டேய், இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா. எல்லாரும் பாலிசி போடுங்கடா.
டேய்,
இதுல ஒரு கைது போடுங்கண்ணே, தெளிவா போடுங்கண்ணே.
அந்த சங்கர் ஒரு ரூட்ல போயிட்டா, இந்த பாலிசிக்காரன் நம்மள ஒரு ரூட்ல டைவர்ட் பண்ணி விட்டானடா.
எல்லாரும் எங்கடா போய் தொலைஞ்சீங்க?
உசிலம்பட்டியில இருக்கோம்னா.
அங்க என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒண்ணும் புடுங்கலடா, எங்க கிட்ட இருந்தா ஒருத்தன் எல்லாத்தையும் புடின்னு ஓட்டானா.
அந்த சங்கரை போட்டதுக்கு அப்புறம் பாஸ்கர் அண்ணனுக்கு போன் பண்ணி சொல்லு.
இப்போ அந்த சங்கரை போடுறது இல்ல, முதல்ல அந்த பாலிசிக்காரனை போட்டு தள்ளிட்டு தான் மறுவேலை.
நீங்க கட்டுற பாலிசி எனக்காக கிடையாது, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைங்களுக்காகவும். நெக்ஸ்ட் பேரு சொல்லுங்க.
வீரமுத்து.
வீரமோ அண்ணே வணங்கண்ணே. ப்ளூ சஃபாரி கட்சிச்சானே?
டேய், உண்மையா சொல்றேன், அந்த ப்ளூ சஃபாரி கார பாத்திருக்கியாடா நீ?
சத்தியமா தெரியுண்ணே, அவன் திருநெல்வேலி பக்கம் தானே போனான்.
டேய், திருப்பாச்சின்ற, உசிலம்பட்டின்ற, கடாரிப்பட்டின்ற, திருநெல்வேலின்ற என்னடா நினைச்சிருக்கிற உன் மனசுல?
இப்படி போய்
இன்னும் என்னடா இவன்கிட்ட பேசிக்கிட்டு போட்டு தள்ளுங்கண்ணா.
எனக்கு எல்லாருமே சேர்ந்து இன்னும் முத்தம் கொடுங்க மாமா. மாமா மாமா, அந்த ப்ளூ சஃபாரி யாருக்கு தெரியுமா? எந்ததான் நான் யார் தெரியுமா? நான் தான் கந்தர்வ கோட்டை ராஜா. அது மட்டும் இல்ல, அருந்ததியோட புருஷன். அருந்ததி எங்க மாமா? சொல்லு மாமா, அருந்ததி எங்க? அங்கதான் இருக்கியா? நான் வருவேன் வருவேன், அக்கத்தாயே வருவேன்.
டேய், இவனை அடிச்ச அடியில மண்டை குழம்பி பைத்தியம் புடிச்சிருச்சுடா.